மிக முக்கிய செய்தி, தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் மிக முக்கிய அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக அவர் கடந்த காலையில் நடைபெற்ற உலக முதலீட்டு மாநாடாக இருக்கட்டும் மற்றும் ஸ்பெயின் நாட்டிற்கு சென்று வந்தபோது முதலீடுகளை ஈர்த்தது தொடர்பாக பத்திரிகை சந்திப்பு தெரிவித்திருந்தார். இருந்த போதிலும் முதலீடு ஈர்த்தது தொடர்பான பல்வேறு கேள்விகளை முன்வைத்து எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அறிக்கை வெளியிட்டிருந்தார். அந்த அறிக்கையை குறிப்பாக பதிலளிக்கும் வகையில் தமிழக முதல்வர் ஒரு அறிக்கை வெளியிட்டார். அந்த அறிக்கையை பொறுத்தவரைக்கும் குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் பொறுப்பேற்றது முதல் இந்தியாவின் உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலும் புதிய முதலீடுகளை ஈர்த்து தமிழ்நாட்டின் தொழிற்சாலைகளை புதிது புதிதாக அமைத்த தமிழ்நாட்டை ஒரு தொழில் கோட்டமாக உருவாக்கிடும் முயற்சியில் ஓய்வின்றி உழைத்து வருகிறேன். இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் தமிழ்நாடு நம்பர் ஒன் ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதார வளர்ச்சி பெற்ற மாநிலமாகவும் இந்திய பொருளாதாரத்துக்கு மிக முக்கிய பங்களிக்கிற மாநிலமாகவும் தமிழ்நாட்டை உயர்த்திடும் பொருள் பெரும் இலட்சிய இலக்கை நிர்ணயித்து தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் முனைப்புடன் செயல்படுகிறது. இதன் முதற்கட்டமாக முதலீட்டாளர்களின் முதல் முகவரி தமிழ்நாடு என்ற பெயரில் தமிழ் சென்னை, கோயம்புத்தூர், தூத்துக்குடி ஆகிய நகரங்களில் நடத்தப்பட்ட முதலீட்டாளர்கள் மாநாடு மூலம் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி எட்நூத்தி மூணு கோடி ரூபாய்க்கு முதலீடுகள் ஈர்க்கப்பட்டது. ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரத்தி அறுநூறு பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கப்பட்டன. இரண்டாம் கட்டமாக ஐக்கிய அரபு நாடுகள், சிங்கப்பூர், மலேசியா, ஜப்பான் ஆகிய நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டு பதினேழாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒரு பேருக்கு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்துகிற வகையில் ஏழாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு கோடி மதிப்பிலான முதலீடுகள் பெறப்பட்டன. மூன்றாம் கட்டமாக இரண்டாயிரத்தி நான்கு ஜனவரி குறிப்பாக இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஏழு எட்டு ஆகிய நாட்களில் சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் தமிழ்நாடு அரசு நடத்திய உலக முதலீட்டாளர் மாநாட்டில் முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு குறிப்பாக ஆறாயிரத்தி அறுபத்தி நாலாயிரத்தி நூத்தி எண்பது கோடி ரூபாய் முதலீடுகள், அவற்றின் மூலம் பதினாலாயிரத்தி ஐ ஐம்பத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி பதினாலு லட்சத்தி ஐம்பத்தி நான்காயிரத்தி எழுநூத்தி பன்னிரண்டு பேருக்கு நேரடி வேலை வாய்ப்புகளும் பன்னிரண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து பேருக்கு மறைமுக வேலை வாய்ப்பும் என மொத்தம் இருபத்தி ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு பேருக்கு வேலை வாய்ப்புகளுக்கு உறுதி செய்யப்பட்டுள்ளது. நான்காம் கட்டமாக இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புறப்பட்டு ஸ்பெயின் நாட்டிற்கு சென்று அங்குள்ள பொருளாதார மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சக அதிகாரிகள், ஸ்பெயின் தொழில்நுட்ப கூட்டமைப்பு பொறுப்பாளர்கள், இன்வெஸ்ட்மெண்ட் குறிப்பாக ஸ்பெயின் என்ற அமைப்பை சேர்ந்தவர்கள் ஆகியோரை சந்தித்து தமிழ்நாட்டில் உள்ள தொழில் வாய்ப்புகளையும் அரசு வழங்கும் சலுகைகளையும் கிடைக்கும் தரன் திறன் வாய்ந்த மனித வளத்தையும் எடுத்துக்கூறி தமிழ்நாட்டில் தொழில் தொடங்கிட வருமாறு முதலமைச்சர் அழைப்பு விடுத்திருந்தார். அவற்றின் பயணமாக மூவாயிரத்தி நானூத்தி நாற்பது கோடி ரூபாய் அளவிற்கு தொழில் முதலீடுகளை புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. தமிழ்நாடு குறித்து, தமிழ்நாடு அரசு குறித்தும் உலகளாவிய தொழில் நிறுவனங்களுக்கு உள்ள நம்பிக்கையை இது காட்டுகிறது. தமிழ்நாட்டின் தொழில் வளர்ச்சியையும் தமிழ்நாட்டின் பொருளாதார மேம்பாட்டையும் புகழ்ந்து உலக அளவில் முக்கிய பத்திரிகையான நியூயார்க் டைம்ஸ் செய்தி வெளியிட்டு வெளியிட்டு பாராட்டியுள்ளது. குறிப்பாக ஆண்டுவாரி முதலீட்டாளர்கள் சந்திப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நடைபெற்றது. ஆசிய குறிப்பாக மண்டலத்திற்கான சிறந்த முதலீட்டு நிறுவனத்திற்கு விருது தமிழ்நாடு அரசின் வழிகாட்டி நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டது. புதிய தொழில் முதலீட்டாளர்கள் ஒப்பந்தங்கள் செய்துள்ள நிலையில் தமிழ்நாட்டை பெரிய அளவில் தொழில்மயமாக்க அடுத்த ஐந்து ஆண்டுகளில் நாற்பத்தி ஐந்தாயிரம் ஏக்கர் பரப்பளவில் நில வாங்கி நில வங்கி உருவாக்கப்படும் நில வங்கி உருவாக்கப்படுகிறது. இதற்காக சிப்காட் நிறுவனம் ஏறத்தாழ முப்பத்தி மூணாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஒன்பது ஏக்கர் நிலம் தெரிவு செய்துள்ளது. இதில் இருபது இரண்டு குறிப்பாக இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒரு ஏக்கர் நிலம் அரசின் நிர்வாக அனுமதி பெற்று கையகப்படுத்தப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்ற பின் இதுவரை நாற்பத்தி நான்கு தொழில் தொழிற்சாலைகளுக்கு அடிக்கல் நாட்டப்பட்டுள்ளது. இருபத்தி ஏழு தொழிற்சாலைகள் திறந்து வைக்கப்பட்டுள்ளன. இவற்றின் மூலம் எழுபத்தி ஏழு இருபது எழுபத்தி நான்காயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு இளைஞர்கள் மற்றும் மகளிருக்கு வேலைவாய்ப்பு அளிக்கப்பட்டுள்ளன. இப்படி தொழில் முதலீடுகளுக்கான ஒப்பந்தம் செய்யப்படுவதன் ஒப்பந்தங்கள் தொழில் நிறுவனங்களாக உருவ உருப்பெறுவ உருப்பெற தேவையான நடவடிக்கைகள் தொடர்ந்து மேற்கொள்வதற்கு முதலமைச்சர்கள் தொழில்துறை அமைச்சர் மற்றும் அவர் தலைமையில் ஒன்றை குழு அமைத்துள்ளார். இந்த குழு தொடர் நடவடிக்கைகள் மூலம் பல தொழிற்சாலைகள் தமிழ்நாட்டில் அடுத்தடுத்து உருவாகும் வாய்ப்புள்ளது. குறிப்பாக முதலமைச்சர் அவருடைய முப்பத்தி மூணு மாத ஆட்சி காலத்தில் பல்வேறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் வாயிலாக ரூபாய் எட்டு புள்ளி அறுபத்தி லட்சம் கோடி முதலீடுகள் வருவதற்கான வாய்ப்பு ஏற்பட்டு அதன் மூலம் ஏறத்தாழ முப்பது லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் சூழ்நிலை உருவாகியுள்ளது என முதலமைச்சர் ஆட்சி காலத்தில் ஒரு மாபெரும் தொழில் புரட்சிக்கான அடித்தளம் என்பதை வெளிப்படுத்துகிறது என இந்த முழுநீள அறிக்கையில் முதலமைச்சர் வெளியிட்டிருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.